அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார் என அன்பான தெய்வ பிள்ளைகளை கத்த நம்மை எல்லாவற்றிலிருந்தும் நீங்களாக்கி ரச்சித்திருக்கிறார் நமக்கு விடுதலை தந்திருக்கிறார் சுயாதீனத்தை தந்திருக்கிறார் இல்லையா கலாத்தியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது வாசிக்க கேட்கலாமா ஆனபடியினாலே நீங்கள் மறுபடியும் அடிமை தனத்து நுகத்துக்குட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலிருந்து நிலை கொண்டிருங்கள் Freedom Christ has set for us free stand firm therefore and do not submit again to the yoke of slavery என கண்பான தேவ பிள்ளைகளே இங்க என்ன சொல்லுது அப்படின்னா ஆண்டவர் நம்மை விடுதலாக்கி இருக்கிறார் எப்படி அப்படின்னா எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாம எந்த விதத்திலையும் நெருக்கம் இல்லாமல் எந்த விதமான நுகத்தையும் வைக்காம ஆண்டவர் நமக்கு சகலத்திலிருந்து விடுதலை தந்திருக்கிறார் புரியுதுங்களா அடிமை தனத்திலிருந்து விடுதலை தந்திருக்கிறார் இப்ப நான் சுயதீனமா கத்தருக்கு நேர்த்தியா நடக்கிறவனாய் கஷ்டப்பட்டு அல்ல விடுதலையோடு கூட நான் செய்யணும் புரியுதுங்களா அதுல நான் உறுதியா இருக்கணும் பாருங்க நான் தேவ பிள்ளை என்று சொல்லி திருப்பி நம்ம அடிமதனத்திலே இருக்கிறோம் ஏதோ ஒரு காரியத்துல நம்ம அடிமதனத்திலே இருக்கிறோம் நம்ம ஆண்டவர் நம்மளை விடுதலை ஆக்கினார் குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாக விடுதலைன்னு சொல்லுது இல்லையா இஃப் சன் செட் ஃப்ரீ இட்ஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லுது இல்லையா எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே நான் விடுதலை ஆக்கப்பட்டிருக்கேன் அந்த விடுதலை எனக்கு எப்படி வந்திருக்குது அப்படின்னா ஆண்டவருடைய கிருபையினால ஆண்டவருடைய இரக்கத்தினால எனக்கு விடுதலை வந்தது புரியுதுங்களா அப்ப அந்த விடுதலையை நான் சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு நான் நேர்த்தியா இருப்பதை காட்டிலும் நுகத்தை வச்சுக்கிட்டு நான் இன்னும் அந்த விடுதலைக்குள்ள போகாம அந்த விடுதலையத்தை ருசி பார்க்காம இருந்தா அது ரொம்ப கஷ்டம் இல்லையா எனக்கு அன்பானவர்கள் அந்த விடுதலையில இருங்க அதாவது ஸ்லேவரிக்குள்ள போகாதீங்க அடிம தனத்துக்குள்ள போகாதீங்க எந்த அடிம தனத்துக்குள்ள போய் மாட்டிக்கிடாதீங்க ஏன்னா ஆண்டவர் நம்மளை விடுதலை ஆக்கி இருக்கிறார் அந்த விடுதலை நமக்குள்ள இருக்கணும் அப்படின்னா

பரலோக தகப்பனே அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் பிள்ளைகள் தங்கள் அடிமை விடுதலை ஆக்க அண்டவரை நீர் அண்டவரே அவர்களை அவர்களை எல்லா தீங்குக்கும் விடுதலை ஆக்கி நீர் அவர்களுக்கு கொடுத்த தந்தலின அந்த சந்தோஷத்தை அந்த சமாதானத்தை அந்த இறக்கத்தை அவர்கள் அண்டவரை முழுமையாய் பெற்றுக்கொண்டு அதை ருசி பார்க்க நீர் கிருபை பாராட்டியார்களும் எந்த விதத்திலும் அடிமை இல்லாதபடிக்கு விடுதலையோடு சந்தோஷத்தோடு கூட இருக்க நீர் கிருபை பாராட்டியார்களும் வாழ்த்துகிறோம் தேவனுடைய கரம் இருக்கும்படியாக கட்டளிடுகிறேன் ஆசிர்வதிக்கிறேன் நன்மை உண்டாகட்டும் பெரிய காரியங்களை செய்யுங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமேன் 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 அடிமத்தனத்தில் இல்லை கர்த்தர் விடுதலை ஆக்கி இருக்கிறார் அதுல நிலைத்திருங்கள் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்க உங்க வாழ்க்கை தோல்வி இல்லை கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார் காட் பிளஸ் யூ நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும் நீங்க நினைக்கிறீங்களா ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்கும் ஃபாலோ பண்ணல கீழே ஆண்டிள்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும் ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் நோயண்டீன் ஒர்ட்ஸ்க்காகவும் தங்ஸ் நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்களா அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம் அது மாத்திரம் இல்லை இன்ஸ்டாகிராம்ஸில் டெய்லி டெய்லி உங்களுக்கு கேட்க முடியாத வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது போஸ்ட் பண்ணப்படுது அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம் ஸோ என்னோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் நீங்கள் போடுவாங்க அது மாற்றம் இல்லாமல் எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஆசீர்வாதமான வார்த்தைகள் ஞாயிற்றுக்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம் ஆசீர்வாத படமும் நாங்கள் விருப்பப்படுறோம் ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஜெய்ச்சிகா